வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம கேரட்டை வச்சு கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே பீட்ரூட்ல கோலா உருண்டை போட்டிருந்தேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கேரட்ல கோலா உருண்டை தான் செய்ய போறேன். இன்னைக்கு நான் வந்து இதுக்கு நாலு கேரட் எடுத்திருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். ஓகே, கேரட்டெல்லாம் நல்லா துருவியாச்சு. இப்போ இது கூட நாம மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்ததா இது கூட மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்ததா இது கூட கார்ன்ஃபிளவர் மாவு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு போட்டாச்சு. அதுக்கடுத்தது பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவும் ரெண்டு ஸ்பூன். அடுத்ததா அரிசி மாவு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். கேரட்டெல்லாம் நல்லா இனிப்பா இருக்கும் அப்படிங்கறதுனால ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் அளவு சால்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். நல்லா இந்த அளவுக்கு மல்லித்தழை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எனக்கு வந்து கார்ன்ஃபிளவர் மாவு இப்போ முடிஞ்சு போச்சு. இதில் இன்னொரு ரெண்டு ஸ்பூன், அதனால கடலை மாவு போட்டுக்கிறேன். கடலை மாவும் போட்டுக்கலாம், நல்லா டேஸ்டாக நல்லா இருக்கும். ஓகே, எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நாம் இதை கொஞ்சமாக எடுத்து நல்லா சின்ன சின்ன உருண்டையாக அப்படி நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணி உருட்டிக்கலாம். உருட்டுனதை மெதுவாக ஆயிலில் போட்டுடலாம். பீட்ரூட் மாதிரியே தான் இதுவும். உடனே வந்து கரண்டியால் கிண்டிடாதீங்க, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கு பிறகு நம்ம கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். பீட்ரூட்ல செஞ்ச கோலா உருண்டையை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்பெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அதை வந்து கூட்டு மாதிரி செஞ்சு தர வேண்டாம், அது மாதிரி கோலா உருண்டை மாதிரியே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு ரொம்ப விரும்பி ஆசையோட கேட்குறாங்க. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ வந்து எப்பவுமே குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நல்லா அடிக்கடி விரும்பி சாப்பிடக்கூடிய, விரும்பி கேட்கக்கூடிய வந்து சமையலாக அதை தான் போடுறேன். ஆனால் யாருமே அவ்வளோவா சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறதில்ல, லைக்கு யாருமே பண்ணுறது கிடையாது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி தான் லைக் பண்ணுறீங்க. ரொம்ப அருமையான உணவாகத்தான் நான் வந்து செஞ்சு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணின, எனக்கு யாரெல்லாம் லைக் பண்ணீங்களோ அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூட ஒன் இயர் ஆகட்டும், அதுக்கு பிறகு பொதுவாக எல்லாருக்கும் மொத்தமாக நன்றிகளை தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு கூட இருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப்பும் சரி லைக்கும் சரி அதிகமாக கிடைக்கல. மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் சரி ஒன் ஒன் இயர் ஆகட்டும் அப்படிங்கிறது மாதிரி கூட இருந்தேன். இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்கல, எல்லாருக்கும் ஒரு வாட்டி நன்றியை தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்பொழுது அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். பாருங்க, கேரட்டு கோலா உருண்டை எவ்வளவு அழகா வருதுன்னு பாருங்க.
நல்லா சூப்பராக வருது. கொஞ்ச நேரம் வேகட்டும். அதிக நுரை இல்லாமல் நுரை அடங்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட்டப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும், அதாவது உதிர்ந்து உழுவுறது மாதிரி இருக்கும். இப்போ அது வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்த வேண்டியதில் உடஞ்சி போயிடும். லைட்டாக அந்த கரண்டியால் அப்படி பண்ணி பார்த்தீங்கன்னாலே போதும், நல்லா அது வெந்திருக்கிற அந்த பதம் நல்லா தெரியும். அதாவது எப்படின்னா லைட்டாக ஒரு மாதிரி அழுத்தம் தெரியும். அப்போ நீங்கள் வந்து வெந்துடுச்சு அப்படின்ட்டு எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக அழகாக வெந்திருக்கு. கேரட்ல பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ நிறையா இருக்கு, வைட்டமின் சியும் நிறையா இருக்கு. அந்த வைட்டமின் ஏ உள்ள பொருள்கள், உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும் அதை குழந்தைங்களுக்கு மறக்காம கண்டிப்பா கொடுங்க. ஏன்னா இப்பெல்லாம் குழந்தைங்க வந்து நம்ம வந்து எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணாலும் இது எதையுமே நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அழுது அடம் பண்ணியாவது பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கண் பார்வை சீக்கிரமா வந்து இல்லாமல் போக நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே தெரியாதது கிடையாது. அதனால கேரட், கீரை இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுங்க. வைட்டமின் சியில வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும், குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, எல்லாருமே இந்த கேரட் கீரை கூட்டு தான் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. இது மாதிரி கோலா உருண்டை, பக்கோடா, பஜ்ஜி ஏதோ ஒன்று செஞ்சு அப்படியே அந்த கேரட்டை எப்படி அந்த உடலுக்குள்ள அனுப்பணுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்ருங்க. அவ்வளவும் நம்மளுக்கு எனர்ஜியவும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்க. அப்படியே உடைக்கும் போதே நல்லா பொல பொலன்னு நல்லா அழகா ரெண்டா வருது. எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி டிவி மொபைல் பார்க்குறத நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கேரட்ல கோலா உருண்டை செஞ்சு கொடுங்க, பஜ்ஜி செஞ்சு கொடுங்க, போண்டா செஞ்சு கொடுங்க, வடை கூட செய்யலாம். என்ன மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பிட வைங்க. இப்போ நாம டேஸ்ட் பார்க்கலாம். வாவ், செம்மையா இருக்கு. சாப்பாட்டுக்கும் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவே சாப்பிடலாம். அவ்வளவு ஒரு டேஸ்டியாக செமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.